டிசம்பர் மாதம் 8ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். தாயும் தந்தையுமான எங்கள் அப்பா பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. மூவரு தேவனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. முதலும் முடிவுமானவரே, உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. ஹalleluya, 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 ஹalleluya. ஆராதனை, ஆராதனை, ஆராதனை. அப்பா பிதாவே, உமக்கு ஆராதனை தகப்பனே ராஜா. எங்களை பெயர் சொல்லி அழைத்தவரே, உமக்கு நன்றியப்பா, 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 நன்றியப்பா. அப்பா, நீர் விரும்புவது துதிபலி தகப்பனே ராஜா. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா. நீர் இந்நாளில் முதல் அப்பா, அதிகாலை முதல் இந்நேரம் வரை எங்களுக்கு செய்த எல்லா நன்மை தனங்களுக்காக அப்பா, எங்களுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உமக்கு நன்றி இருந்த ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் தகப்பனே ராஜா. நன்றியப்பா, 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 நன்றி தகப்பனே ராஜா. அப்பா, உம்முடைய குரலை நாங்கள் கேட்க அப்பா, அப்பா இந்த நேரத்திலே தகப்பனை நாங்கள் குடும்பமாய் கூடியிருக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா நன்றியப்பா, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. அப்பா, ஒரு மனதாய் 2-3 பேர் எங்கே ஜெபிக்கிறார்களோ அவர்கள் ஜெபத்தை நான் கேட்பேன் என்று சொல்லியிருக்கிறீரே தகப்பனே. அப்பா, ஒரு மனதின் ஆவியாய் எங்களுக்குள்ள அப்பா நாங்கள் உம்மை நாடி தேடி அப்பா வந்திருக்கிற வாஞ்சியாய் வந்திருக்கிற அப்பா, எங்கள் மீது இரக்கம் பாராட்டுங்க தகப்பனே ராஜா. எங்களுடைய குற்றம் குறைகளெல்லாம் மன்னிங்க தகப்பனே ராஜா. நாங்கள் மனித பலவீனங்களால் செய்த பாவங்கள் அப்பா, அப்பா எங்கள் மீது எங்கள் குடும்பங்களின் மீது விழாதபடி தகப்பனே ராஜா, உம்முடைய ரத்தத்தை ஊற்றி எங்களை பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே ராஜா. நன்றியப்பா, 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 நன்றி தகப்பனே. இந்த அதிகாலை முதல் இந்நேரம் வரை தகப்பனே அப்பா எங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்தித்தீரப்பா. எங்கள் குறைவுகள் எல்லாம் நிறைவாக்கினீரப்பா. அப்பா எங்கள் கண்ணீரை எல்லாம் களிப்பாக மாற்றினீரே தகப்பனே ராஜா. எங்கள் துக்கங்களை எல்லாம் சந்தோஷமாக மாற்றினீரப்பா. உமக்கு கொடான கொடி நன்றி தகப்பனே ராஜா. எங்கள் போக்கிலும் வரத்தில் எங்களோடு கூட இருந்தீரே, உமக்கு நன்றி தகப்பனே ராஜா. அப்படியே வான தூதர்களை எங்களுக்காக அனுப்பினீரப்பா, உமக்கு நன்றியப்பா. அப்பா பரலோக பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. அக்கினி சுவாலை போன்ற கண்களை உடையவரே, உம்மை ஆராதிக்கிறோம். 7 நட்சத்திரங்களை வலகரத்தில் உடையவரே, உம்மை ஆராதிக்கிறோம். சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி தகப்பனே. அற்புதங்களை அதிசயங்களை செய்கிறவரே, நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக எங்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நீர் எங்களுக்கு நிறைவாய் கொடுத்துள்ளீரப்பா. எங்கள் தகுதிக்கும் திறமைக்கும் மேலாக எங்களை ஆசீர்வதித்துள்ளீர் தகப்பனே, உமக்கு நன்றியப்பா. எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதித்துள்ளீரே, உமக்கு நன்றி தகப்பனே ராஜா. வார்த்தையானவரே, வழியானவரே, சத்தியமானவரே, ஜீவனானவரே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி அப்பா. நீ செய்த எல்லா நன்மை தனங்களுக்காகவும் அப்பா ஆசீர்வாதங்களுக்காகவும் மீண்டுமாய் கூட உமக்கு நன்றி இருந்த ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா இதோ இந்த இரவு நேரத்திலே தகப்பனே ராஜா, அப்பா எந்தெந்த தேவைகளுக்காக அப்பா நாங்கள் உம்மிடம் வந்திருக்கிறோம் என்பது உமக்கு தெரிந்த தேவனாயிருக்கிறீர் தகப்பனே ராஜா. அப்பா இன்று தொடக்க நூலிலே நாங்கள் வாசிக்க கேட்கிறோமே தகப்பனே ராஜா.
நீர் எங்கள் நோக்கி நீ எங்கே இருக்கிறாய், நீ எங்கே இருக்கிறாய் என்று எங்களுக்கு கூக்குரல் கொடுக்கிறாய் தகப்பனே ராஜா. நாங்கள் எங்கேயோ இருக்கிறோம் என்பதை எங்களுக்கு உணர்த்துங்க தகப்பனே ராஜா. அப்பா, நாங்கள் இந்த உலக பிரமாண காரியங்களிலே மூழ்கி கொண்டிருக்கிறோம் தகப்பனே ராஜா. இன்னுமாய் கூட தகப்பனே ராஜா, அப்பா எங்களுக்குள்ள இருக்கிற சுய இன்பங்களை, சுய விருப்பங்களை நாங்கள் களைந்து விடாமல் தகப்பனே ராஜா, இன்னுமாய் கூட எங்களுக்குள்ள இருக்கிற சுய விருப்பத்தின்படி நாங்கள் நடந்து கொண்டிருக்கிறோம் தகப்பனே. உடைய குற்றம் குறைகளை எல்லாம் மன்னிங்க தகப்பனே ராஜா. எங்கள் பாவங்களெல்லாம் மன்னிங்க தகப்பனே ராஜா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. அப்பா, எங்களுடைய அந்த குற்றங்களிலிருந்து மன்னிப்பு விடுவிப்பதற்காக தகப்பனே உமது ஒரே பேரான மகனை தகப்பனே சிலுவை பலியிலே ஒப்பு கொடுத்தீரே தகப்பனே. உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. உம்முடைய திருச்சிலுவை உற்று பார்க்கிறோம் தகப்பனே, உம்முடைய திருச்சிலுவை உற்று பார்க்கிறோம் தகப்பனே ராஜா. உம்முடைய திருச்சிலுவை பாத படியிலே நாங்கள் சமர்ப்பணமாகிறோம் தகப்பனே ராஜா. எங்கள் குடும்பங்களை சமர்ப்பிக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்களுடைய தேவைகளை சமர்ப்பிக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பவர் நீர் தகப்பனே ராஜா. அப்பா நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. அப்பா, ஆதாமை நோக்கி நீ எங்கே இருக்கிறாய் என்று சொன்னபோது அப்பா அவர்கள் செய்த தவறை உணர்ந்து அப்பா நீ சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் தகப்பனே அப்பா அந்த கீழ்ப்படிதலை மீறின நிமித்தமாக நாங்கள் பாவத்திற்கு உள்ளானோம் தகப்பனே ராஜா. நீ சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்திருந்தால் அப்பா இந்த பாவம் இந்த உலகுக்குள்ள நுழைந்திருக்காது தகப்பனே ராஜா. எங்களுக்கு கீழ்ப்படிதலின் ஆவி எங்களுக்குள்ள கொடுங்க தகப்பனே ராஜா. இந்த கீழ்ப்படிதல் இல்லாததால் தகப்பனே நிறைய குடும்பங்களிலே பிரச்சனைகள் தகப்பனே ராஜா. அப்பா சண்டை சச்சரவுகள் தகப்பனே ராஜா. இதெல்லாம் மாறணும் தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. எங்களுக்குள்ள அப்பா எங்களுக்குள் இருக்கிற இந்த பாவத்தின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தினாலே மாறணும் தகப்பனே ராஜா. அப்பா சத்துருவின் கிரியைகள் ஒழியணும் தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா. நாங்கள் செய்த குற்றம் குறைகள் எல்லாம் மன்னிங்க தகப்பனே ராஜா. நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ பாவங்கள் செய்கிற போது எப்படியாய் கூட ஆதாம் ஏவாளையும் ஏவாள் பாம்பையும் அப்பா ஒருத்தரை விட ஒருத்தர் அப்பா அவர்களை விரல்களை காட்டி வேறொரு மீது அவர்கள் செய்கிற தவறுகளை மாற்றி விடுகிறார்களோ தகப்பனே, அப்படியா நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம் தகப்பனே. எவன் ஒருவன் அப்பா அந்த பாவத்தை அறிக்கையிட்டு விட்டுவிடும் போது, உணர்ந்து விட்டுவிடும் போது அவன் நிலை வாழ்வை உரிமையாக்கி கொள்கிறான் என்று சொல்லியிருக்கிறீரே தகப்பனே ராஜா. நாங்கள் எங்கள் பாவங்களை உணர்ந்து கொண்டு அதை விட்டு விட்டு வாழ அப்பா எங்களுக்குள்ள பாவத்தின் ஆவி எங்களுக்குள்ள இருக்கும்போது அப்பா அதை உணரக்கூடிய ஆவியானவரின் ஆவி எங்களுக்குள்ள ஊற்றுங்க, எங்கள் குடும்பத்துக்குள்ள ஊற்றுங்க. ஆவியானவர் வரும்போது குற்றங்கள் மாறும், பாவங்கள் விலகும் அப்பா, தீவினைகள் ஓடும் தகப்பனே ராஜா, நோய்கள் மாறும் தகப்பனே ராஜா. ஆவியின் அக்கினி அபிஷேக வல்லமை எங்களுக்குள்ள எங்கள் குடும்பங்களுக்குள்ள அப்பா தகப்பனே நாங்கள் சந்திக்கிற ஒவ்வொருக்குள்ள நீர் நிரப்புவீராக தகப்பனே ராஜா. அப்பா என்று அன்னை மரியாளின் தகப்பனே அமலோற்பவ உற்ப திருவிழாவை கொண்டாடுகிறோமே தகப்பனே ராஜா. அன்னை கீழ்ப்படிதலால தகப்பனே ராஜா எங்களுக்கு மீட்பு உண்டாயிற்று தகப்பனே. உடைய வாக்கின்படி எனக்கு ஆகட்டும், உடைய சித்தத்தின்படி எனக்கு ஆகட்டும் என்று தன்னையே விட்டு கொடுத்ததுனால, உடைய வாக்கிற்கு கீழ்ப்படிந்ததுனால அப்பா ஆவியானவர் வாக்கிற்கு கீழ்ப்படிந்ததுனால தகப்பனே ராஜா, இன்று தகப்பனே ராஜா நாங்கள் மீட்பை கண்டடைந்துள்ளோம் தகப்பனே ராஜா, மெசியாவை கண்டடைந்துள்ளோம் தகப்பனே ராஜா. உயிருள்ள கடவுளை உம்மை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம் தகப்பனே ராஜா. அப்படியாய் கூட தகப்பனே எங்களுக்கு கீழ்ப்படிதலின் ஆவியை கொடுங்க தகப்பனே ராஜா. உம்முடைய சித்தத்திற்கு எங்கள் குடும்பங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. அன்னை மரியாதை போல ஒரு பரிசுத்தம், ஒரு பணிவு, தாழ்ச்சி, பிறருக்கு உதவுகிற வாழ்வு அப்பா, அப்படியாய் கூட எங்களை நிரப்புங்க தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி தகப்பனே ராஜா. அப்பா உம்மை போல ஒரு பரிசுத்தம் தகப்பனே ராஜா, நீர் பரிசுத்தராய் இருப்பது போல நீர் எங்களுக்காக கொடுத்த கட்டளைகளை கடைபிடித்து உம்முடைய வாக்கின்படி நடக்கும்போது அப்பா நீர் எங்கள் மக்களாய் இருப்பீர்கள், நான் உன் கடவுளாய் இருப்பேன் என்று சொல்லியிருக்கிறீரே தகப்பனே. அந்த கட்டளைகளை கடந்து மறந்து போன தருணங்களுக்காக நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம் தகப்பனே ராஜா. உம்முடைய கட்டளைகளை கீழ்ப்படியாமல் இருந்த தருணங்களுக்காக நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம் அப்பா. உம்முடைய ஒரு துளி ரத்தத்தை ஊற்றி எங்கள் குடும்பங்களை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. எங்கள் குடும்பங்களை பரிசுத்தப்படுத்தி தகப்பனே ராஜா, நாங்களும் எங்கள் வீட்டாரும் உமக்கு உகந்த வாழ்வு வாழ, உம்முடைய சித்தத்தின்படி வாழ எங்களை பரிசுத்தப்படுத்துங்க ஆவியானவரே. அப்பா எங்களை நிரப்புங்க ஆவியானவரே. நாங்கள் குறைவான பாத்திரம் தகப்பனே, எங்களை நிறைவாக்குங்க அப்பா. உம்முடைய அக்கினி அபிஷேக வல்லமை பெறுவதற்கு எங்களை நிறைவின் ஆவியால் எங்களை நிரப்புங்க. உம்முடைய அப்பா தகப்பனை பவராவி எங்களுக்குள்ள கொடுங்க அப்பா. உம்முடைய பவராவி எங்களுக்குள்ள வரும்போது எல்லா வித சத்துருவின் கிரிகளும் முறியடிக்கப்படும் தகப்பனே. பிறருக்கு முன்மாதிரியான வாழ்வு அப்பா. அப்பா பிதாவே என்று அழைக்க உரிமை கொடுத்தவரை உம்மை நோக்கி பார்க்கிறோம், உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்கள் குடும்பங்களுடைய எல்லா கண்ணீர்கள், வேதனைகள், கடன் பிரச்சனைகள், தொல்லைகள் அப்பா, அப்பா மனம் நிம்மதி இல்லாம எல்லாவற்றையும் உடைய பாதப்படியில சமர்ப்பிக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்கள் குறைவுகள் எல்லாம் நிறைவாக்குகிற நீர் இருக்கும் போது நாங்கள் பயப்பட மாட்டோம். எங்கள் பவராவி எங்களுக்குள்ள இருக்கும்போது, அன்பின் ஆவி எங்களுக்குள்ள இருக்கும்போது, அமைதியின் ஆவி எங்களுக்குள் இருக்கும்போது நாங்கள் பயப்பட மாட்டோம் தகப்பனே. அப்பா இந்த அமைதியின் தூதுவனா எங்களுக்குள்ள வாருங்க தகப்பனே ராஜா. அப்பா புதிய பெத்லகேமா எங்களுக்குள்ள வாருங்க தகப்பனே. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி தகப்பனே. ஒவ்வொரு குடும்பங்களிலும் அமைதியால அப்பா ஆசீர்வாதங்களால நிரப்புங்க தகப்பனே ராஜா. நீர் ஆசீர்வாதமா இருப்பா என்றவரே அப்பா எங்கள் குடும்பங்களை ஆசீர்வாதம் கடந்து வருவதாக. இயேசுவின் நாமத்தினாலே பாவங்கள் மறைந்து, சாபங்கள் மறைந்து அப்பா உம்முடைய முடிவில்லாத ஒளி எங்கள் மீது ஒளிரட்டு தகப்பனே ராஜா. உம்முடைய பரலோகத்தில் எங்களுடைய பெயர்களை எழுதுங்க தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி தகப்பனே. நீர் ஆராதனைக்குரியவர் அப்பா. அப்பா இந்த இரவு முழுவதும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நல்ல உறக்கத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. சிறு பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த அரையாண்டு எக்ஸாம் நெருங்கி கொண்டிருக்கிறது தகப்பனே. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஞானத்தின் ஆவியை கொடுங்க தகப்பனே ராஜா. சாலமோனுக்கு நீர் என்ன வேண்டும் என்று கொடுத்த போது அவர் ஞானத்தை கேட்டபோது அவருக்கு ஞானத்தையும் கொடுத்து அப்பா ஐஸ்வர்யத்தையும் கொடுத்தீரே தகப்பனே. அப்படியாய் கூட தகப்பனே படிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு நல்ல ஞாபக சக்தியை கொடுங்க அப்பா.
தேர்வு எழுதிவிட்டு தகப்பனே ராஜா ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணி கொடுக்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. வேலை வாய்ப்புக்காக அப்பா பணிமாற்றம் செய்கிறார்களே, எனக்கு இவ்வளவு தூரம் போனால் எனக்கு அப்பா என் குடும்பத்திற்கும் பிரச்சனை வருமே என்று கண்ணீரோடும் கவலையோடும் வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம், உடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அந்த பணி நியமனங்கள் தகப்பனே அவர்களுக்கு உகந்தார் போல தகப்பனே உடைய சித்தத்திற்கும் உகந்தார் போல அப்பா அவர்களுக்கு மாற்றி கொடுங்க தகப்பனே ராஜா. நீர் கொடுத்த எங்களுக்கு வேலைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எங்கள் வேலை ஸ்தலங்களிலே தகப்பனே ராஜா எங்களுக்கு எதிராக எழுகின்ற எல்லா சத்துருவின் கிரியைகளும் முறியடிக்கப்படணும் தகப்பனே ராஜா. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று சொல்லியிருக்கிறீரே தகப்பனே. அப்பா தகப்பனே, நாங்கள் வேலை ஸ்தலங்களிலே தகப்பனை சந்திக்க இருக்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுங்க. எங்களுக்கு எதிராக எழுகின்றவர்களை உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க அப்பா. எல்லா துதிகன மகிமையும் தேவாதி தேவனுக்கு செலுத்துகிறோம் அப்பா. இரவு முழுவதும் நல்ல உறக்கத்தை கொடுங்க தகப்பனே. எங்கள் வீடுகளை சுற்றிலுமாக, எங்கள் பிள்ளைகளை சுற்றிலுமாக அப்பா எங்கள் மீதும் உம்முடைய விலைமதிக்க முடியாத ரத்தத்தால முத்திரிடுகிறோம் தகப்பனே ராஜா. இயேசுவின் எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைகளுக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன், ஆமேன், ஆமேன்.